அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் அத்துமீறல் தமிழ்நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
நடந்தது ஒரு மிக துயரமான வேதனையான வெட்கப்பட வேண்டிய விஷயம். ஊடகத்தில் ஒருத்தர் விவாதம் பண்றார், அந்த ராத்திரி அந்த பத்து மணிக்கு இந்த பிள்ளை எதுக்கு போகுதுன்றார். இதெல்லாம் நம்ம மனசாட்சி வேண்டாமா? மன இதை தான் நான் சொல்றேன் நியாயப்படுத்துற முயற்சி. அப்ப ராத்திரி பத்து மணிக்கு போனா பாலியல் வன்முயற்சி செய்யலாமா? இது என்ன ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசா நடக்குதுங்க? வெளியே போகக்கூடாது, தனியா போகக்கூடாது, என்ன நம்ம சுதந்திரம் இல்லையா? நடமாட்ட உரிமை இல்லையா? பெண்களுக்கு இல்லையா? ஆண்களை என்னைக்கா கேட்டுக்கோ, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எங்கடா சுத்துறேன்னு? அண்ணா நாள் ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கா போய் நிற்கிறான் அவ்வளவு பெரிய கூட்டத்தில், ஏன்டா சாப்பிட வந்தாங்க யாரா கேட்கணுமா? இது என்ன அநியாயம்? அப்போ ஒரு பெரும் தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தப்புக்கு நம்ம வந்து பொறுப்பேற்று ஐயோ இப்படி நடந்துருச்சு என்னுடைய ஆட்சியில் அப்படி கவலைப்படாம annamalai அப்படி பண்றாரு, அந்த பொண்ணு ஏன் இங்க போச்சு, காவல்துறை, this is what justification is.
இப்போ எஃப்ஐஆரை லீக் பண்ணிட்டாங்க, டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிறாரு.
ஒப்புக்கிறார், அது ஓகே, அதான் டெக்னிக்கல் கிழிச்சுங்கிற அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போட்டீங்க? பிஎன்எஸ் அமலாக்கி ஏன் எங்கேயுமே லீக் ஆகல? எப்படி இங்க மட்டும் லீக் ஆச்சு? நான் டெக்னிக்கல் கிழிச்சுனே ஒத்துக்கிட்டேன், நான் அப்படி கமிஷனர் சொன்னா நான் உண்மை ஒத்துக்கிறேன். ஏன் கேஸ் போடுறீங்க?
அப்பயும் வெளியில யாரும் அதை சொல்லக்கூடாதுல்ல சார், அவங்களுடைய தகவல்கள், அவங்க சார்ந்த நடவடிக்கைகள்.
மூணாவது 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 டெக்னிக்கல் கிழிச்சுன்னு சொல்லிட்டீங்க, கேஸ்ல என்ன ஜட்மெண்ட் வரும்? நீங்க தான் ஐஓ, நீங்க சொல்லிட்டீங்க தீர்ப்பு என்ன வந்துருச்சு அப்படின்னு, அப்புறம் எப்படி விசாரணை நடக்கும்? அந்த காவல்துறை அதிகாரி என்ன செய்வாரு? ஐயா சொல்லிட்டாங்க டெக்னிக்கல் கிழிச்சுன்னு, அப்ப நம்ம யார் அரெஸ்ட் பண்றது? மொத்தத்தையும் முடிச்சு விட்டீங்கன்ற
அந்த எஃப்ஐஆர் வந்து ரொம்ப மோசமா எழுதியிருக்காங்க, இப்படியா எழுதுவாங்கன்ட்டு annamalai அவர்கள் ரொம்ப கோவப்பட்டு நேற்று அந்த பிரஸ் மீட்ல பேசினாரு.
நான் வந்து அந்த எஃப்ஐஆர் பார்க்கல, இந்த காரணங்களுக்காக எனக்கு மனசு ஒப்பல. முதல்ல இது எழுதப்பட்டது திரு annamalai அவர்கள் சொன்னது போல அந்த வாக்கியங்கள்லாம் இருந்துச்சுன்னா கட்டாயமா ஒரு உள்நோக்கம் இருக்கு. கையாள
சாட்டை எடுத்து அடிக்கிறது இதெல்லாம் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு.
நீங்க கேள்விப்பட்டதுல அரசியல்வாதி செஞ்சதுன்னு சொல்லுங்க.
இல்ல, பாஜகவை ஆதரிக்கக்கூடியவங்க மோடி அவர்கள் பிரதமர் ஆகணும்ட்டே சொல்லக்கூடிய எஸ் we Sekar இப்போ ஒரு annamalai அவர்களுக்கு பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ஒரு ஒரு நடிப்புக்காக பண்ற மாதிரி இருக்குங்கிற ஒரு விமர்சனங்கள் வருது.
நடிப்புன்னே வச்சுக்கோங்க, நடிப்புக்குன்னே வச்சுக்கோங்க.
நகைப்புக்குரியதா மாறுற
காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு முடியக்கூடிய உண்ணாவிரதம் நம்ம யாருமே நடிப்புன்னு சொல்ல. ஆர்ப்பாட்டம் மட்டும் அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க கூடி குழாவக்கூடிய அரசியல் கட்சியில நம்ம வந்து சொல்ல, எதிர் எதிர் கொள்கைகள் வச்சுட்டு சொல்லி கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கொள்கைகளை கேலி பண்ணல. கொள்கை முரண்னு சொல்லிட்டு அவங்க கொள்கை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நகைப்புக்குள்ளாகல. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆனா நாங்கள் திமுக கூட தொடருவோம், அது நகைப்பு நகைப்புக்குள்ளாகல. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனா திமுக கூட தொடருவோம், அது நகைப்புக்குள்ளாகல. எது நகைப்புக்குள்ளாகணும்?
ஒரு கவன ஈர்ப்புக்காக பண்றாரு.
கவன ஈர்ப்பு தான், கவன ஈர்ப்பு தான். கவனத்தை ஈர்க்க இருக்க தானே இன்னைக்கு உலகம் வந்து தினேஷ் எப்படி பேட்டி கேட்க வந்தாரு? இப்ப இந்த கவனத்தை தினேஷுடைய கவனத்தை இருக்குதான் ஒரு நோக்கம். அண்ணாமலையோட பாயிண்ட் ஆஃப்
இல்ல, ஆர் எஸ் பாரதி அவர்கள் கேட்கிறாரு, ஆனா இப்படி இந்த ஒரு விஷயத்துக்காக இப்படி பண்றாருன்னா மணிப்பூருக்காக என்ன பண்ணுவாரு, உத்தரப்பிரதேசத்துக்காக தினம் தினம் சாட்டையால அடிச்சுக்குவாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமும் கேட்கிறாங்க.
ரொம்ப நியாயம். மணிப்பூரை ஏற்க முடியுமா?
நிச்சயம் முடியாதுல்ல.
அப்புறம் நீங்க வந்து அதுக்கு சொல்ல இங்க சொல்லுவான்னு சொல்லி ஒத்துக்கிடுவீங்களா? ஏன் ஊர்ல தப்பு நடக்குதுன்னு நீ அந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் நம்பர் ஒன் சொல்றீங்களா? அப்ப இதுல நம்பர் ஒன் வரும்னு சொல்லி கேட்க கூடாதா?
இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் போதும் பொள்ளாச்சியில என்ன பண்ணாங்க, இப்படி என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு வேற மாநிலங்கள்ல என்ன பண்ணாங்கிற ஒரு விமர்சனத்தை ஆளுங்கட்சியினர் வைக்கிற அந்த பார்வை எப்படி நினைக்கிறீங்க?
பொள்ளாச்சியில் என்ன பண்ணாங்க? நாலு வருஷம் நீங்க ஆட்சியில் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? பொள்ளாச்சியில ஆளுங்கட்சி, அப்ப ஆளுங்கட்சியா இருந்தவங்க மறைச்சி ஏமாத்தி எல்லாம் பண்ணிட்டாங்க. வச்சுக்கோங்க, உங்க குற்றா வச்சிருங்க. திரு udhayanidhi stalin அதில் பேசக்கூடாதுன்னு திரு பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு, சரிங்களா? நீங்க வச்சுக்கோங்க, ஏடிஎம்கே வந்து தப்பா பண்ணுச்சு, ஏடிஎம்கே மறைச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் அப்படி சொல்லுவேன். இன்னைக்கு இவர் சொல்ல பொள்ளாச்சி சம்பவத்தில் என்ன செஞ்சாங்கன்னு அண்ணன் கோவிஷீல்டு உட்பட எல்லாருமே கேட்கறாங்க. அமைச்சர் பெருமனார் கேட்கிறார், சூப்பர், நாலு வருஷமா நீங்க என்ன செஞ்சீங்க?
அதுல யார் மேல கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கீங்க? பதினாறு கேஸ் இருக்கிற ஞானசேகரன்லையும் கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கல. பொள்ளாச்சி முதல்ல பொள்ளாச்சி முதல்ல நேரம் அத்தனை பதினஞ்சு வருஷம் தண்டனை சொன்னா சந்தோஷப்பட்டிருப்போம்ல. அதுல நாலு பேர் ஏடிஎம்கே தான் டபுள் சந்தோஷப்பட்டிருப்போம்ல. செஞ்சீங்களா? நாலு வருஷம் ஒரு கேஸ் முடிக்கிற பத்தாதா? லாஜிக்கல் கொண்டு வந்தீங்களா? ஜட்ஜ்மெண்ட் வந்து நாளைக்கு வரும் சார், நம்ம வந்து லாஜிக்கல் கொண்டு வந்தீங்களா? அதுதான் நான் கேட்கிறேன். ரங்கராஜ நரசிம்மன் போகக்கூடிய நீதிமன்றம், காவல்துறை எல்லாருமே இவங்க பின்னாடி ஏன் போக மாட்டீங்கன்னு கேட்கிறேன். ஒரு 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 குழந்தை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருக்க முடியல பாதுகாப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேம்பஸ்குள்ள உங்களுக்கு எழுபது கேமரா இருக்கு, ஐம்பத்தெட்டு ஒர்க் பண்ணுது, பதினோரு வாயில் இருக்கு, ஆறு திறந்து இருக்கு, அஞ்சு பூட்டி இருக்கு, நூத்தி நாற்பது செக்யூரிட்டி இருக்கு. இவ்வளவு இருந்து ஒரு பொண்ணை வந்து பகிரங்கமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போறான் ஒருத்தன்.
கிண்டலுக்குள்ளாக்குது இல்லை சார்?
கிண்டலுக்கு உள்ளாகிறவங்களை வெக்கப்பட சொல்லணும், வேதனைப்பட சொல்லணும். பாலியல் வன்புணர்ச்சி செய்யறதை வந்து கிண்டல் பண்றதுக்கு துப்பு இல்லை, அதை கேலி பண்றதுக்கு துப்பு இல்லை, அதை விமர்சனம் பண்றதுக்கு துப்பு இல்லை, அவங்களை கேள்வி கேட்க துப்பு இல்லை. எப்படி அந்த பெண் அங்க அத்தனை மணிக்கு போச்சுன்னு வரைக்கும் கேள்வி கேட்கிறவங்க கிளம்பிட்டாங்க சமுதாயத்தில். என்னுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, உங்களுடைய வீட்டு பிள்ளையா இருந்தா, சமுதாயத்தில் இருக்க நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா ஒத்துக்கிடுவாங்களா அதை? அந்த பிள்ளை இப்படி போகுது போகுது, நீங்க போக கூடாதா? கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடாதா? அதே மாதிரி ஒரு பையனை கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், இந்த போராட்ட வழிமுறை
உங்களை ஒரு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஒரு பையன் தேட்டருக்கு போனதை சமுதாயத்தில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஒருத்தர்கள் ஒரு குடும்பத்துல, ஒரு சமுதாயத்துல, ஒரு வெளியில ஒரு அரசியல்வாதி, ஒரு போலீஸ்கார் பன்னெண்டரை மணிக்கு வெளியில சுத்திட்டு இருக்காங்க, யாரா கேட்டிருக்கீங்களா? அப்ப பொம்பளை பிள்ளை சுத்தக்கூடாதா? அந்த பிள்ளை இங்க ஊர் சுத்திச்சா? ஊர் சுத்தவே உரிமை இருக்குன்றேன் ஒரு பார்ட். அந்த பிள்ளை கேம்பஸ்குள்ள இருக்கு, காம்பவுண்டுக்குள்ள இருக்கு, அதை நீங்க கேள்வி கேட்பீங்களா? அவன் பாலியல் வன்முறை செய்வன கேள்வி கேட்க மாட்டீங்க. எங்க போகுது உங்க பார்வை? அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? நீ வெளியே வந்தா உன்னை பாலியல் வன்முறை செய்வோம் அப்படியா?
இல்லை சார், இந்த
வீட்டுக்குள்ள பூட்டிக்கணுமா? நீங்க அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு இப்ப உங்களுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருக்க முடியல ஒரு பொண்ணு. என்ன விரும்புறீங்க நீங்க? எப்படி நீங்க இந்த சமுதாயத்தில் கேள்வி எழுப்புவீங்க? முதல்ல ரெண்டு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல எப்படி கேள்வி எழுப்புவீங்க?
இல்லை சார், அதெல்லாம் கேள்வி எழுப்பணும், அதெல்லாம் கண்டிக்கணும், அதுக்கு அதுக்கு எதிராக நிற்கணும்.
கேள்வி எழுப்புறாங்க. பாலியல் வன்முறைச்சி செய்தவனை விமர்சனம் பண்ண, கேலி பண்ண, கண்டிக்க தண்டிக்க துப்பு இல்ல.
அதை
நம்ம வந்து அது ஆர்ப்பாட்டம் பண்றது கேள்விக்குள்ளாமா உங்களுக்கு?
இல்லை ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ இல்லை இதுக்காக மௌன ஊர்வலம் போகிறதோ மெழுகுவர்த்தி ஏற்றுறதோ
ரெண்டு மணி நேரம் உண்ணா ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம், கால் அடையாள உண்ணாவிரதங்கிற காமெடி எவ்வளவு நடக்குங்க தமிழ்நாடு நீங்க பார்த்தது இல்லையா? காலைல டிஃபன் சாப்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இடையில ஒரு கேப் போட்டு நடுவில் அது பின்னாடி பின்னாடி டாஸ்மாக் கடை போயிட்டு இருந்தா நீங்க பார்த்தது இல்லையா தமிழ்நாட்டுல? எஸ் நோ சொல்லுங்க சார். அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்புடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
நடந்திருக்கு சார்.
பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சுட்டு இப்போ அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு நடுவில் வந்து ஜூஸை குடிச்சுட்டு பின்னாடி போய் டாஸ்மாக் கடையில் உட்காந்து ஒரு வாழைப்பழம் குடிச்சு சாப்பிட்டுட்டு இப்போ கடையில் பூரா ஒரே கூட்டம். அப்படி வந்து மதுவிலக்கு போராட்டம் நடத்துறாங்க, உண்ணாவிரதம் நடத்துறாங்க. அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அப்படிம்பீங்க. இந்த சமுதாயத்துக்காக ஒருத்தன் கிளம்புறான்னா அவனை வந்து எதிர்த்து பாரு, எதிர்த்தா மடிய மாட்டான், கேலி பண்ணிப்பாரு. இந்த டாக்டிஸ் ரொம்ப பழசுங்க, ரொம்ப பழசு இந்த டாக்டிஸ்.
இல்லை சார், சில போர்.